வணக்கம் மற்றும் வரவேற்கிறோம். அரிசி உற்பத்தியில் கம்போடியாவின் வெற்றி எவ்வாறு ஆப்பிரிக்காவுக்கு மதிப்புமிக்க பாடங்களை வழங்குகிறது என்பதை இன்று ஆராய்வோம். இது முதல் பத்து அரிசி உற்பத்தியாளர்களில் இடம்பெற்றது.
கம்
கம்போடியா தனது விவசாயத் துறையை உயர்தர விதை முதலீடுகள், தைரியமான ஏற்றுமதி இலக்குகள், ஸ்மார்ட் வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பம் மூலம் மாற்றியது. இந்த மூலோபாயம் மகசூல் மற்றும் வருவாயை கணிசமாக அதிகரித்தது. அரிசி தன்னிறைவை அடைவதற்கும் உணவு பாதுகாப்பின்மையை குறைப்பதற்கும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டுவதற்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஒரு வலுவான மாதிரியை நிறுவுதல்.
ஊக்கமளிக்கும்
நுண்ணறிவு மற்றும் செயல்படக்கூடிய உத்திகளுக்கு முழு கட்டுரையில் டைவ் செய்யுங்கள்.
பார்த்ததற்கு.
பார்த்ததற்கு நன்றி.